Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு இட்லி மிளகாய் தூள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் உடம்புக்கும் நல்லது, வாசனையாகவும் இருக்கும். நம்ம பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. பெருங்காயம் பூண்டு அதிக அளவில் நம்ம சேர்த்துக்கணும், அப்போ தான் ஹெல்த்துக்கு நல்லது. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துகிட்டு நான் கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அரை கப்பு சேர்த்துருக்கேன் கருப்பு உளுந்து. உருட்டு உளுந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரெண்டுமே எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை என்ன மாதிரி இதில் பாதி அதில் பாதியும் போட்டுக்கலாம். உளுந்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு காட்டன் கிளாத் வச்சு உளுந்தெல்லாம் தொடச்சிக்கோங்க, டஸ்ட் இருக்கும். நம்ம கழுவாமல் யூஸ் பண்ணுறதுனால நல்லா தொடச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். கருப்பு உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுத்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது உருட்டு உளுந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா கலர் வர வரைக்கும் வறுக்க போகிறோம். தனித்தனியாக வறுத்துடுங்க, ஒன்றா சேர்த்து வறுக்காதீங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் செவந்து வரணும், அது வரைக்கும் வறுக்கணும். நம்ம கை விடாமல் வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சு வருங்க. இந்த பொடி இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். மழை காலத்தில் சட்டுன்னு வேலை முடியும் நம்மளுக்கு. நார்மலாக நீங்கள் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்றப்போ மூணு இட்லி சாப்பிடுவீங்கன்னா இது எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கடலைப்பருப்பும் அரை கப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரட்டும். இது ரொம்ப சிம்பிள் தாங்க, டக்குன்னு பண்ணி முடிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும்போது இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். நான் எள் வந்து ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். கால்சியம் அதிகம், அயன் அதிகன்றதுனால எள் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணுமோ நம்மளுக்கு விருப்பப்பட்டதை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான் வரும், கலர் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எள்ளு நல்லா வெடித்து வரணுங்க. பத்தே நிமிஷத்தில் இட்லி பொடி தயார் பண்ணிடலாம். இந்த பொடி அரைச்சி நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. எப்போ தேவையோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கல்லுப்பு இந்த பொடிக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே இதுக்கு தேவையான காஞ்ச மிளகாயும் நம்ம சேர்த்துற போகிறோம். உப்பில் இருக்க ஈரம்லாம் இதில் ட்ரை ஆகிடும். மிளகாயை உப்பு கூட சேர்த்து வறுக்கும்போது உங்களுக்கு நெடி வராது. தனியாக வறுத்திங்கன்னா வீடு முழுக்க மிளகா நெடி அடிக்கும். இப்படி வறுக்கும்போது ரெண்டுமே சேர்ந்து வறுப்பட்டுரும் உங்களுக்கு. மிளகாயை அதிக நேரம் வறுக்க வேண்டாம், கலர் மாறிடும். வாசனை வரும்போது எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை போட்டு நீங்கள் நெய்யோ நல்லெண்ணையோ ஊற்றி குழச்சி இட்லி தோசைக்கு கொடுத்து பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.